வஸல்லம் அவர்களின் மீது மௌலதுகள் ஓதக்கூடாது என்று சிலர்கள் சொல்லுகிறார்கள். மௌலது என்று சொன்னால் என்னவென்று சிலர்களுக்கு தெரியவில்லை. மௌலதுனா என்னங்க அர்த்தம்னு கேட்டா மேலங்களையும் பார்க்கக்கூடியவர்களை பார்க்கிறோம். மௌலதுனா என்னன்னு தெரியல, மீலாதுனா என்னன்னு தெரியல, ஆனால் ஷிர்க் ஹராம் என்று அந்த வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்கள். அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும். மௌலது என்று சொன்னால் என்னவென்று தெரியாதவர்கள், மௌலதுடைய அர்த்தங்களை விளங்காதவர்கள், மௌலதுடைய அர்த்தத்திற்கு தவறான அர்த்தங்களை வைத்து பார்க்கக்கூடியவர்கள் நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். மௌலதிலே சொல்லப்படுகிற வரிகளை கொஞ்சம் இலக்கிய நயத்தோடு நாம் பார்க்க வேண்டும். நம் மௌலதுடைய அந்த வரிகளை நாம் பார்க்கிற பொழுது அன்பானவர்களே, ஃபர்ஸ்ட் முதல்ல நபியை புகழலாமா என்கின்ற கேள்வி. நபியை புகழக்கூடாது என்று சொல்லக்கூடியவர்களை பார்க்கிறோம். நபியை புகழக்கூட வேண்டிய அவசியம் இல்லை, நபியை புகழ வேண்டாம், நபியை புகழக்கூடாது என்றெல்லாம் நாம் பார்க்கிறோம். நபியை புகழக்கூடாதுன்னு சொல்றது அல்லாஹ் சொல்லவில்லை. நபியை புகழாதீங்க என்று குர்ஆன்ல எங்கேயாவது அல்லாஹ் சொல்லியிருக்கிறானா? யோசித்து பாருங்கள். ஹதீஸிலே என்னை நீங்கள் புகழ வேண்டாம், என்னை உயர்த்தி பேச வேண்டாம், என்னை கண்ணியப்படுத்தி பேச வேண்டாம் என்று நபிகளார் எங்கேயும் சொல்லவில்லை. நன்றாக விளங்க வேண்டும். நபியை புகழக்கூடாது, நபியை புகழ்வது ஹராம் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அவர்களுடைய காலத்திலேயே ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா மிகப்பெரிய ஒரு கவிஞர், இஸ்லாத்துக்கும் கவிதைக்கும் சம்பந்தமில்லை என்று சொல்லக்கூடியவர்களே யோசித்து பாருங்கள். புகாரியுடைய ஹதீஸிலே சொல்லப்படுகிறது, புகாரியுடைய ஹதீஸ் ஆதாரமாக இருக்கிறது. புகாரியிலே சொல்லுகிற வரிகளை புரட்டி பார்க்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை புகழ்வதற்கு எத்தனையோ சஹாபாக்கள் இருந்தார்கள். கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா, ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா, இன்னும் எத்தனையோ நபித்தோழர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்திருக்கிறார்கள். நபிக்கு முன்னால் புகழ்ந்திருக்கிறார்கள். நபி சொல்லியிருக்கலாம்ல, புகழ்றது கூடாது, அல்லாஹ் மட்டும்தான் புகழணும், கவிதைகள் இஸ்லாத்திற்கும் கவிதைக்கும் சம்பந்தம் இல்லை என்று நபி சொல்லியிருக்கலாம் அல்லவா? நபி சொல்லலையே, நபி தடுக்கலையே. நபி அவர்களுக்கு போடுகிற மெம்பரை படி போல கவிதை பாடுகிற ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு தனி மெம்பர் அமைக்கப்பட்டது. இப்ப பள்ளிவாசல்ல மெம்பர் போட்டு நபியை புகழலாம் என்பதற்கு புகாரியுடைய ஹதீஸ் நமக்கு சான்றாக இருக்கிறது. இன்னைக்கு உலகத்துல எத்தனையோ பேர் சொல்றாங்க, தவறுதலாக மௌலதுடைய வரிகளை புரிந்து கொண்டும் புரிய வைக்கப்பட்டவர்களாக இன்றைக்கு மௌலதுடைய வரிகளை குறை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். முதலிலே நாம் விளங்க வேண்டும் அன்பானவர்களே, மௌலதுனா என்ன, மௌலது வரிகளில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை யோசித்து பார்ப்போம், சிந்தித்து பார்ப்போம். மௌலது ஷரீஃபை ஓதப்படுகிறது, மௌலதுகளில் சொல்லப்படுகிற விஷயங்களை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். மௌலதுகளில் சொல்லுகிற விஷயங்கள் அல்லாஹ்வுடைய குர்ஆனுடைய வசனங்கள் மௌலதிலே சேர்க்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய குர்ஆனுடைய வசனத்தை ஓதிவிட்டு தான் மௌலது ஆரம்பிக்கப்படுது. இரண்டாவது, நபியின் மீது ஸலவாத்து சொல்லப்படுகிறது மௌலதிலே.
இன்னைக்கு மௌலது கிதாபுகள் குப்பையில் எரியப்பட வேண்டியது என்று சொல்லுகிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மௌலது ஷரீஃப்களில் குர்ஆனுடைய வசனங்கள் பொறிக்கப்பட்டிருக்கிறது, குர்ஆனுடைய வசனங்கள் ஓதப்படுகிறது, ஹதீஸுடைய வரிகள் பொதி பொதிக்கப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, நபியவர்களுடைய பொன்னான பெயர் பதிக்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட நபியுடைய அந்த மௌலது ஷரீஃபுடைய அந்த கண்ணியத்தை விளங்காமல் தவறுதலான அர்த்தங்களை போட்டுக்கொண்டு இவர்கள் குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். மௌலுது மௌலுது என்று சொன்னால் நபியுடைய கவிதை, நபியின் மீது புகழப்படக்கூடிய கவிதை. நபியின் மீது என்ன சொல்லப்படுகிறது? நபியின் மீது சலாம் சொல்லப்படுகிறது மௌலுதிலே. நபியின் மீது சலவாத்துக்கள் ஓதப்படுகிறது மௌலுது ஷரீஃபுகளிலே. அன்பானவர்களே, நபியின் மீது சலவாத்து ஓதுவது ஷிர்க் என்று எங்கேயாவது ஆதாரம் இருக்கிறதா? நபியின் மீது அவர்களின் மீது சலாம் சொல்வது ஹராம் என்று எங்கேயாவது சொல்லப்பட்டிருக்கிறதா? யோசித்து பாருங்கள். சரி, அதுல ஒரு வார்த்தை வருது, அன்த கஃபாருல் ஹதாயா, நபியே நீங்கள் மன்னிக்க கூடியவர்கள், வத்துனூபில் மூபிகாத்தி, பாவங்களை மன்னிக்க கூடியவர்கள் நீங்கள் தான் நபியே என்கின்ற வார்த்தை மௌலிதுகளிலே வருகிறதே, இதுதான் சிறுக்கான வார்த்தை. அல்லாஹ் அல்லவா மன்னிக்க கூடியவன், அல்லாஹ் அல்லவா கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் அல்லவா மன்னிக்க கூடியவன், நீங்கள் எப்படி நபியை மன்னிக்க கூடியவர்கள் என்று சொல்லுகிறீர்கள் என்கின்ற ஒரு விதத்தை வைக்கிறார்கள். யோசித்து பார்க்க வேண்டும் அன்பானவர்களே. நீங்க நபியுடைய யாரெல்லாம் இப்படி சொல்றாங்களோ அவர்கள் நபியுடைய வரலாறு முழுமையாக படிக்கவில்லை, புகாரியை முழுமையாக படிக்கவில்லை, முஸ்லிமை முழுமையாக படிக்கவில்லை, குர்ஆனை முழுமையாக புரட்டவில்லை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான், ஃபாஃபு, அவர்களை நபியே நீங்கள் மன்னியுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நபியை பார்த்து அல்லாஹ் சொல்றான், நபியே நீங்கள் மன்னியுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். யோசித்து பார்க்க வேண்டும் அன்பானவர்களே. யார் மன்னிக்க கூடியவன்? அல்லாஹ் மன்னிக்க கூடியவன். அப்படிப்பட்ட அல்லாஹ் சொல்றான், நபியே அவர்களை நீங்கள் மன்னியுங்கள். யோசித்து பாருங்கள். அப்ப அல்லாஹ் சிறுக்கு செய்ய சொல்றானா? அல்லாஹ் நபியை சிறுக்கு செய்ய சொல்றானா? யோசித்து பார்க்க வேண்டும் அன்பானவர்களே. தவறுதலான அர்த்தங்களை கொண்டு நபி அவர்களுடைய வரலாறு புரட்டி பார்த்தோம் சொன்னா எத்தனையோ பேர்களை நபி அவர்கள் மன்னித்திருக்கிறார்கள். ஹிந்தாவை மன்னித்த எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிந்தா அவர்களை மன்னித்தார்கள். பெருமானார் வரலாறு புரட்டி பாருங்கள். எத்தனையோ கைதிகளை நபி அவர்கள் மன்னித்தார்கள். எத்தனையோ பேர்கள் மீது இரக்கம் காட்டினார்கள். நபி அவர்கள் மீது குப்பையை கொட்டிய ஒரு மூதாட்டியாரை நபி அவர்கள் மன்னித்தார்கள். நபி அவர்கள் தொழுது கொண்டிருக்கிற பொழுது ஒட்டகத்துடைய குடலை போட்டு அந்த மனிதனை நபி அவர்கள் மன்னித்தார்கள். யோசித்து பாருங்கள். தாயிஃபுடைய வரலாறு நமக்கு தெரியும், தாயிஃபுடைய வரலாறு தெரியும். நபி அவர்கள் அந்த தாயிஃபுக்குள்ள போயிட்டு வெளியே வரும்போது கண் கலங்கியவர்களாக, ரத்தம் சிந்தியவர்களாக, ஒரு அமைதியாக ஒரு மலை அடிவாரத்தில் அமர்ந்திருக்கிற பொழுது அல்லாஹ் ஜிப்ரீலை அனுப்புகிறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, நபியே நீங்கள் கட்டளையிடுங்கள், இதோ மலக்குடைய மலையுடைய மலக்கு வந்து விட்டார், நீங்க கட்டளையிட்டா இரண்டு மலைகளுக்கு இடையில் இந்த தாயிஃபை நாங்கள் அழித்து விடுகிறோம் என்று சொல்லுகிற பொழுது நபி அவர்கள் என்ன செஞ்சாங்க அன்பானவர்களை யோசித்து பாருங்கள். இரக்கமுள்ள நபி மன்னித்து விட்டார்கள். அன்னைக்கு நபி அவர்கள் அழிச்சிருங்கன்னு சொன்னா இன்னைக்கு தாயிஃபு தடம் இருந்திருக்காது.
அன்பானவர்களே, எத்தனை எத்தனை வரலாறுகள் நபி அவர்கள் மன்னிக்க கூடியவர்கள் என்று குர்ஆன் சான்று சொல்லுகிறது. நபியே நீங்கள் அவர்களை மன்னியுங்கள் என்று குர்ஆன் சொல்லுகிறது. நபி அவர்கள் மன்னிக்க கூடியவர்கள், இரக்கம் காட்டக்கூடியவர்கள். அதன் அடிப்படையிலே மௌலது ஷரீஃப்களிலே அன்தகஃபாருல் ஹதாயா, நபியே நீங்கள் மன்னிக்க கூடியவர்கள். கவிதைகளை எழுதும் போது ஒருவருடைய சிறப்பை படிக்கிற பொழுது அவருடைய சிறப்பை, மேன்மையை, கண்ணியத்தை நாம் சொல்லுகிற பொழுது இது எப்படி சிறப்பாக முடியும்? யோசித்து பாருங்க. இப்போ ஒருத்தர் தவறு தப்பு ஒருத்தர் தவறா நடந்துகிட்டேன், அவர்கிட்ட போய் நான் மன்னிப்பு கேட்கிறேன்னு சொன்னா அவர்கிட்ட நான் மன்னிப்பு கேட்கிறதா அல்லாட்ட மன்னிப்பு கேட்கிறதா? இன்னைக்கு இவர்களுடைய தவறான புரிதல்களை சொல்லுகிறேன் அன்பானவர்களே. நான் ஒரு மனிதனிட்ட போய் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு கேட்டா நான் சிறுக்கு செய்து விட்டேனா? யோசித்து பாருங்கள். என்னுடைய மனைவியிடத்திலே தண்ணீரை எடுத்து கேட்கிறேன், எனக்கு குடிப்பதற்கு தண்ணீர் தாருங்கள் என்று கேட்கிற பொழுது அவர்களிடத்திலே உதவி தேடுகிறேன், நான் சிறுக்கு செய்து விட்டேனா? யோசித்து பாருங்கள். அன்பானவர்களே, மன்னிப்பு கேட்பது, மன்னிப்பது நபி ஸல்லல்லாஹு வாழ்க்கையில எப்படி புழக்கத்தில் வைத்திருக்கிறோம். நபி அவர்கள் அதுபோலத்தான் எத்தனையோ பேர்களை மன்னித்தார்கள், கைதிகளை மன்னித்தார்கள், எத்தனையோ பேர்களை நபி அவர்கள் மன்னித்து இரக்கம் காட்டினார்கள். அவர்களுடைய அந்த சிறப்பைத்தான் மௌலது ஷரீஃப்கள் சொல்லுகிறதே தவிர அல்லாஹ்வுடைய, நல்லா கவனிக்கணும், மௌலதுல எங்கேயாவது யாராக இருக்கணும் எடுத்து காட்டுங்கள், மௌலதுல அல்லாஹ்வை விட உயர்ந்தவர்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கின்ற வார்த்தை வருகிறதா? அல்லது அல்லாஹ்வுடைய மகன் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கின்ற வார்த்தை வருகிறதா? இல்லவே இல்லை அன்பானவர்கள். எப்படி மௌலூத் சொல்லுகிறது? அல்லாஹ்வுடைய அடிமை முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ். யோசித்து பார்க்க வேண்டும். அப்ப தவறுதலாக மக்களை குழப்பி தானும் குழம்பி யாரோ சொல்லுகிற யூத நசராணிகளுடைய கைக்கூலிகளாக இருக்கக்கூடியவர்கள் நபி அவர்களுடைய புகழை சிறப்பை சொல்லக்கூடாது என்கின்ற நோக்கத்தில் செயல்படுவதுதான் இதனுடைய முடிவு. அன்பானவர்களே, நபியை எவ்வளவு புகழ்ந்தாலும் நம்மளால் புகழ்ந்து முடிக்க முடியாது. நபியை எவ்வளவு புகழ்ந்தாலும் புகழ்ந்து முடிக்க முடியாது. இது போல எத்தனை மௌலுதுகள் ஓதப்பட்டாலும் எவ்வளவு புகழ்ந்தாலும் நல்லா யோசிச்சு பாருங்களேன், நபி அவர்கள் வந்து ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் கடந்து விட்டது, இன்றளவும் நபியுடைய புகழ் பேசப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. இன்னைக்கு நாம பேசுறோம், நாளைக்கு சமூகம் வந்து பேசும், நாமெல்லாம் மரணித்து விடுவோம், மண்ணறைக்கு சென்று விடுவோம், இன்னொரு சமூகம் வரும், நபியுடைய புகழ் பேசப்படும். இன்னைக்கு யாரு நபியை புகழக்கூடாதுன்னு சொல்றாங்களோ அவர்கள் எல்லாம் மரணித்து விடுவார்கள், அவர்கள் எல்லாம் மண்ணோடு மண்ணாகி விடுவார்கள். ஆனால் நபியுடைய புகழ் பேசப்படும். எதுவரைக்கும் பேசப்படும்? ஹத்தா யௌமுல் கியாமா, உலகம் அழிகிற நாள் வரையிலும் நாம் பேசினாலும் பேசாவிட்டாலும் அல்லாஹ் பேச வைத்துக் கொண்டிருக்கிறான். அல்லாஹ் பேச வைத்துக் கொண்டிருக்கிறான், நபியுடைய சிறப்பை சொல்ல வைத்துக் கொண்டிருக்கிறான். நண்பானவர்களை யோசித்து பாருங்கள், எங்கேயும் மௌலுதுடைய வரிகளிலே அல்லாஹ்வுடைய சக்திக்கு நபி அவர்களுடைய சக்தி ஒன்றென்று சொல்லப்படவில்லை. இதை நல்லா விளங்கணும். இந்த வார்த்தையை வச்சுதான் இன்னைக்கு எத்தனையோ தவறுதலான அடிப்படையிலே அர்த்தங்கள் வைக்கப்பட்டு இன்னைக்கு மௌலுது சிறுக்காக்கி விட்டார்கள். மௌலுது ஓதுனா சிறுக்கு, மௌலுது ஓதுனா சிறுக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல எத்தனையோ சஹாபாக்கள் நபியை புகழ்ந்து படிச்சிருக்கிறாங்களே.
அப்ப அவர்கள் எல்லாம் சிர்க்கு செய்து விட்டார்களா? நபிக்கு முன்னாலே படித்திருக்கிறார்களே, நபி அவர்கள் துவா செய்யறாங்க. ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு பார்த்து உங்களுக்கு ஜிப்ரீலை கொண்டு அல்லாஹ் பலப்படுத்துவான். யோசித்து பார்க்க வேண்டும் அன்பானவர்களே. அப்ப நபியை புகழ்வதனால் நபி அவர்கள் அவர்களுக்காக துவா செய்கிறார்கள். அப்ப நாம நபியை புகழுகிற பொழுது நபியுடைய சிறப்பை இந்த உம்மத்துக்கு எடுத்துச் சொல்லுகிற காலமெல்லாம் நபி நமக்கும் துவா செய்கிறார்கள். யோசித்து பார்க்க வேண்டும். ஹதீஸ்ல வருகிறது, என்னுடைய உம்மத்தினர்கள் சொல்லுகிற சலாத்தை, என்னுடைய உம்மத்தினர்கள் சொல்லுகிற அந்த சலாத்தை அல்லாஹ் எனக்கு எடுத்து காட்டிக் கொண்டே இருக்கிறான். நமக்கு நம்ம மூத்தா போனா நமக்கு காட்டப்படாது, நம்ம மூத்தா போனா நமக்கு காட்டப்படாது. ஆனால் நபி அவர்களுக்கு காட்டப்படுகிறது. நாம் சொல்லுகிற செயல், நாம் பின்பற்றுகிற சுன்னத்துக்கள் அனைத்தையும் நபி அவர்களுக்கு அல்லாஹ் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கான்? காட்டிக்கொண்டே இருக்கிறான். அன்பானவர்களே, யோசித்து பார்க்க வேண்டும். அப்ப இந்த உலகத்துல ஒரு சாதாரண மனிதரை பார்த்து நம்ம புகழலாம். ஒரு டாக்டரை பார்த்து இவர் இப்படிப்பட்ட டாக்டர், இவ்வளவு வைத்தியம் பண்ணக்கூடியவர், உயிரை காப்பாத்திட்டாரு, இவர் மட்டும் இல்ல நான் நான் மூத்தா போயிருப்பேன் என்று சொல்லக்கூடியவர்களை பார்க்கிறோம். சாதாரண ஒரு டாக்டர், ஒரு வக்கீல் என்னமா வாதாடுகிறார், எவ்வளவு பேர் வாதாடுவார்கள், இவ்வளவு பெரிய பேரை மடக்கி பேசுறார் என்று சொல்லக்கூடிய சாதாரண வக்கீலை புகழலாம். ஒரு இல ஒரு அழகிய கலையோடு கட்டுகிற ஒரு இன்ஜினியரை புகழலாம். யோசித்து பாருங்கள். ஒரு ஆசிரியரை புகழலாம், ஒரு அரசியல்வாதியை புகழலாம். எல்லாவற்றிற்கும் உண்மையானவர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லாவற்றிற்கும் ஒரு சமூகம் இவரை பார்த்துத்தான் வாழ வேண்டும் என்று அல்லாஹ் யாரை பார்த்து சொன்னானோ, யாரை ரோல் மாடல் என்று குர்ஆன் சொல்லுகிறதோ, யாரை உசுவத்துன் ஹசனா, இவர்கள் அழகிய முன்மாதிரி என்று குர்ஆன் புகழுகிறதோ, அப்படிப்பட்ட முஹம்மது நபியை புகழ்ந்தால் எப்படி சிறுக்காகிவிடும்?
பில் மூமினீன ரஊஃபுர் ரஹீம். யோசித்து பாருங்கள் அன்பானவர்கள். அப்ப அல்லாஹ் சொல்லுகிறான் நபி மன்னிக்கக்கூடியவர் என்று, அல்லாஹ் சொல்லுகிறான் நபி இரக்கம் காட்டக்கூடியவர்கள் என்று. அப்ப அல்லாஹ் சிறுக்கு வச்சான்னு சொல்லுவீங்களா? யோசித்து பாருங்க.
யோசித்து பாருங்க.
அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்?
சாதாரண மனிதர்களை புகழலாம், ஆனால் நபியை புகழக்கூடாதா?
நபியுடைய தன்மைய, அவருடைய மேன்மைய, அவருடைய சிறப்பை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான்.
அன்பானவர்களே, நபியை அல்லாஹ்வுடைய மகன் என்று புகழக்கூடாது என்று ரசூலுல்லாஹ் அந்த உம்மத்துக்கு கத்துக் கொடுத்திருக்காங்க. அது எல்லாருக்கும் தெரியும். இந்த ஒரு வசனத்தை, இந்த ஒரு ஹதீஸை வச்சுக்கிட்டு நபி புகழக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, நபி புகழக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நன்றாக விளங்க வேண்டும். மௌலது திரும்ப திரும்ப நான் சொல்லுகிறேன், தவறுதலாக விளக்க வைக்கப்பட்டிருக்கிறது, தவறுதலாக அர்த்தம் வைக்கப்பட்டிருக்கிறது. நபி அவர்கள் மன்னிக்க கூடியவர்கள், நபி அவர்கள் மன்னிக்க கூடியவர்கள் என்று சொன்னால் புகாரில் எத்தனையோ ஹதீசுகள் இருக்கிறது. நபி அவர்கள் மன்னித்த வரலாறுகள், நபி அவர்கள் இரக்கம் காட்டிய வரலாறுகள். ஏன் குர்ஆன்ல கூட அல்லாஹ் சொல்றான், நபி அவர்களை நீங்கள் மன்னித்து விடுங்கள் என்று சொல்லுகிறார். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுகிற பொழுது அவர்களின் மீது நீங்கள் இரக்கம் காட்டக்கூடியவர்கள்.